மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் மற்றும் அதை சுற்றியுள்ள புராதன சின்னங்கள் எப்படியெல்லாம் சீரழிக்கப்பட்டு வருகின்றனங்கிறத முந்தைய காணொலியில் சொல்லத் தொடங்கினோம். அதன் தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இதில் ராயகோபுரம் என்று அழைக்கப்படும் ராஜகோபுரம் சந்தித்து வரும் பேரழிவை பற்றி மிகுந்த மனவேதனையோடு உங்களோட பகிர்ந்துக்கிறோம். திருமலை நாயக்கர் 1654ஆம் ஆண்டு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் வளாகத்தில் புது மண்டபத்தை கட்டி முடித்ததும் கிழக்கு ஆவணி மூல வீதியில் கோவிலின் கிழக்கு கோபுரத்திற்கு எதிரே ராயகோபுரத்தை கட்டத் தொடங்கினார். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலய வளாகத்தின் ஒரு பகுதியாகத்தான் புது மண்டபமும் ராயகோபுரமும் கட்டப்பட்டன. ராயகோபுரத்தை கட்டத் தொடங்கின போது 70 வயதை கடந்துவிட்ட திருமலை நாயக்கர் உடல் நலம் குன்றி 1659இல் இறந்ததாலும் அந்த சமயத்தில் ஏற்பட்டிருந்த பொருளாதார சிக்கல்களாலும் இந்த கோபுரம் கட்டும் பணி பாதியில் நின்று போச்சு. ராயகோபுரத்தோட அடித்தளமான கல்ஹாரத்தின் உயரம் 57 அடி, நீளம் 174 அடி, அகலம் 117 அடி. இதில் வடிக்கப்பட்டுள்ள சிற்பங்களின் கலை நயமும் நேர்த்தியும் நம்மை பிரமிக்க வைக்கும். இதன் மேல்புற அடித்தளத்தில் திருமலை நாயக்கர் மற்றும் அவரது இளவல் முத்தியாலு நாயக்கரின் உருவச்சிலைகளை காணலாம். மதுரை நாயக்கர் கட்டிடக்கலையின் மாண்பையும் சிறப்பையும் உணர்த்தும் ராயகோபுரம் திட்டமிட்டபடி 300 அடி உயரத்தில் கட்டி முடிக்கப்பட்டிருந்தால் மற்ற 4 கோபுரங்களை விட உயரமாக, தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கோபுரமாக, ஏன் ஆசியாவிலேயே மிக உயர்ந்த வானளாவிய கோபுரமாக திகழ்ந்திருக்கும்னு கட்டிடக்கலை வல்லுநர்கள் சொல்கிறாங்க. 300 ஆண்டுகளை தாண்டி கம்பீரமாக நின்றுட்டு இருக்கோம் ராயகோபுரத்தோட அடித்தளம் கடந்த சில ஆண்டுகளாக முற்றிலும் கைவிடப்பட்டு சிதைக்கப்பட்டிருக்கு. அதன் மேலே ஆணிகள் அறையப்பட்டு, இரும்பு தகடுகள் பதிக்கப்பட்டு, குறுக்கிலும் நெடுக்கிலும் கம்பிகள் இழுக்கப்பட்டு, கட்டுமான சாரங்கள் கட்டப்பட்டு இப்படி பல விதங்களில் நாசம் செய்யப்பட்டிருக்கு இந்த சரித்திர சின்னம். இந்த ராயகோபுர நுழைவாயில் கற்சுவர்களையொட்டி நிரந்தர கடைகளை நடத்தி வருது ஒரு வணிகர் கூட்டம். இந்த கடைகளை மதுரை மாநகராட்சியும் கண்டுக்கலை, கோயில்களை பாதுகாக்க வேண்டிய அறநிலையத்துறையும் கண்டுக்கலை. காரணம் என்னன்னு நமக்கு தெரியாதா? எல்லாமே காசு, பணம், துட்டு, மணி மணி தானே. இப்படி முறையில்லாமல் கடைகளை கட்ட மதுரை மாநகராட்சியினர் ஒப்புதல் அளித்த கொடுமை ஒரு பக்கம்னா, அவங்க சாலை அமைக்கும் போது ராயகோபுரத்தின் கீழ்ப்பகுதியோட 10 அடியை விழுங்கி சாலையை போட்டிருக்கிற கொடூரம் இன்னொரு பக்கம். நுழைவாயிலின் இருபுற சுவர்களில் செதுக்கப்பட்டிருந்த மங்கை சிலைகளில் ஒன்றை காணோம். மிஞ்சியுள்ள மற்ற சிலையை அம்மனாக எண்ணி அங்கே கடையமைக்க இடம் கொடுத்ததற்காக நன்றி கடனாக தினசரி பூஜைகள் செய்து வழிபடுகிறார்கள் நடைபாதை வியாபாரிகள். ராயகோபுரத்தோட முகப்பு பகுதியில் பெரிய டிரான்ஸ்ஃபார்மரை பொருத்தி தங்களோட பங்குக்கு சீரழிக்கும் பணியை தொடர்ந்திருக்காங்க மின்சார வாரியத்தினர். தற்செயலா கடைகளில் மின் கசிவு ஏற்பட்டு அது தீ விபத்தாகி இந்த கோபுரமே முற்றிலும் அழிந்துவிடும் அபாயம் காத்துக்கிட்டு இருக்கு. 2018 நடந்த கோரமான ஒரு தீ விபத்தில் சிற்ப களஞ்சியமான வீர வசந்தராயர் மண்டபம் முற்றிலும் அழிந்ததை தமிழக மக்கள், குறிப்பாக மதுரைவாசிகள் மறந்திருக்க மாட்டாங்க.
ராயகோபுரத்தின் மேல் பகுதியிலிருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரங்களின் எழிலை கண்டு களிக்க முடியும். ஆனால் அதற்கு வழியின்றி மேல்புறத்திற்கு ஏறிச் செல்லும் பகுதி முற்றிலும் வணிகர்களின் சரக்கு மூட்டைகளை வைக்கும் கிடங்காகிவிட்டது. சைவ கோயில்களில் முதன்மையான கோயிலாக, உலக பிரசித்தி பெற்ற பொக்கிஷமாக, சிற்பக்கலையின் உன்னத படைப்பாக விளங்கும் அரிய கோவில் இது. ராயகோபுரம் முடிக்கப்பட்டிருந்தால் கோவிலுக்கு மேலும் பெருமை சேர்ந்திருக்கும். அதற்கான எந்த முயற்சியையும் எடுக்காம இருக்கிறதையும் சிதைத்து அழிப்பதற்கான வேலைகள் தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதன் அழிவுக்கு பல்வேறு துறையினர் காரணமாக இருந்தாலும் இதை பாதுகாக்க வேண்டிய அறநிலையத்துறையினர் பொறுப்பில்லாமல் அலட்சியமாக நடந்துகிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய குற்றம் மட்டுமில்லை, தமிழ் மக்களுக்கும் தமிழரின் வரலாறுக்கும் செய்யும் மிகப்பெரிய துரோகம். இந்த கட்டத்தில் இனியும் பொறுத்தது போதும்னு பொங்கி எழுந்தது நம்முடைய ஆலயம் காப்போம் அமைப்பு. ஆக்கிரமிப்புகளையும் முறையற்று கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களையும் முழுவதுமாக நீக்கி இந்த அரிய பொக்கிஷத்தை புனரமைத்திட கோரி ஆலயம் காப்போம் அமைப்பினர் சார்பாக பொதுநல வழக்கு ஒன்றை தொடர்ந்திருந்தோம். நவம்பர் 2024 அதை விசாரித்த மாண்புமிகு நீதிபதிகள் சுற்றுலா மற்றும் அறநிலையத்துறை அமைச்சகத்தின் முதன்மை செயலாளருக்கு 3 மாதங்களில் இதற்கான தக்க நடவடிக்கையை ஆணையாக பிறப்பித்திட உத்தரவிட்டனர். அதன்பின் 6 மாதங்கள் கடந்துவிட்டன. இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நீதிமன்ற ஆணைக்கு பிறகும் எந்த முன்னேற்றமும் இல்லாம அரிய பொக்கிஷமான ராயகோபுரம் நம் கண் முன்னால அழிக்கப்பட்டு வருது. நீதிமன்ற ஆணையை ஒரு பொருட்டாகவே மதிக்காம ராயகோபுரத்தை மேலும் சீரழிய விட்டுள்ளனர் அறநிலையத்துறையும் முதன்மை செயலாளரும். நாமும் தொடர்ந்து 2 கடிதங்களையும் அனுப்பினோம். அதற்கும் எந்த பலனும் இல்லை. இப்போ நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்போகிறோம். பேரழிவிலிருந்து ராயகோபுரத்தை காக்கும் முயற்சியில் முழு மூச்சா செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். உலக பிரசித்தி பெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கே இந்த கதினா நம்முடைய மற்ற கோயில்கள் எப்படிப்பட்ட பேராபத்தில் இருக்குங்கிறத பக்தர்கள் உணரணும். மீனாட்சி அம்மன் கோயில் சிதைக்கப்படுவது பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு இன்னும் பல தகவல்கள் இருக்குது. அடுத்து வரும் பகுதிகளில் அதையெல்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஆலயம் காப்போம், நம் கோயில் நம் உரிமை.